Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டு மக்களுக்கு போலீஸ் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படும் புதிய வரி அரசாங்கம் அறிவிப்பு. காணாமல் போயுள்ள பதினான்கு வயது சிறுமி போலீசார் வெளியிட்ட தகவல். நாட்டின் காலநிலையில் திடீர் மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கந்தளாயில் எட்டு தமிழ் மக்களை கொலை செய்த போலீசாருக்கு மரண தண்டனை. வீடொன்றில் விபச்சார விடுதியை நடத்தி வந்த தாய் மகள் வசமாக சிக்கிய சந்தேக நபர்கள். பொதுமக்கள் போலீசில் முறைப்பாடு செய்ய புதிய வசதி அறிமுகம். வேகம் எடுக்கும் டெங்கு பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையின் சனத்தொகையில் ஏற்பட போகும் மாற்றம் வெளியானது புதிய தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். பொதுமக்கள் மேற்கொள்ளும் முறைப்பாடுகளை இணையதளம் ஊடாக பதிவு செய்யும் நடவடிக்கை ஒன்றை போலீஸ் திணைக்களம் அறிமுகப்படுத்தவுள்ளது. இதன் பிரகாரம் பொதுமக்கள் இனிவரும் காலங்களில் முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்காக போலீஸ் நிலையங்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக இணையதளம் ஊடாக போலீசில் முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் முறைப்பாடு தொடர்பான மேலதிக விசாரணைக்காக உரிய போலீஸ் நிலையத்திலிருந்து உத்தியோகத்தர்கள் குழுவொன்று முறைப்பாட்டாளர் தொடர்பில் தகவல் அறிய முகவரிக்கு வருகை தருவார்கள் என கூறப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் கொழும்பு மாவட்டத்தின் இருபத்தி நான்கு போலீஸ் நிலையங்களில் இந்த நடவடிக்கை பரீட்சார்த்த முறையில் மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த திட்டம் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படும் பட்சத்தில் நாடு முழுவதும் அதனை விஸ்தரிக்கப்படும் என போலீசார் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். நாங்கள் மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் வருமானத்தை அதிகரிக்கும் ஏனைய மூலங்கள் தொடர்பாக கவனம் செலுத்துகின்றோம். இதுவரை இலங்கையில் இருபது வீதம் நேரடி வரிகளும் எண்பது வீதம் மறைமுக வரிகளும் நடைமுறையில் இருந்தன. இன்று நேரடி வரியை முப்பது வீதமாகவும் மறைமுக வரியை எழுபது வீதமாகவும் மாற்றியிருக்கிறோம்.
எதிர்காலத்தில் நேரடி வரி நாற்பது வீதமாகவும் மறைமுக வரி அறுபது வீதமாகவும் மாற வேண்டும். நேரடி வரியை அதிகரிக்கும் போது மூளைசாலிகளின் வெளியேற்றம் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. அதனால் தான் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்த தீர்மானித்திருக்கின்றோம். உலகின் பல நாடுகளில் சொத்து வரி உள்ளது. சொத்து வரி என்பது மக்கள் பயப்படுவார்கள். மக்களுக்கு சுமை ஏற்படும் வகையில் நாம் அதனை செய்ய மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை பிரதேசத்தில் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் காணாமல் போயுள்ளனர் என பேருவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை தசகம எனும் பிரதேசத்தைச் சேர்ந்த சிறுமியொருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். கடந்த இருபத்தைந்தாம் தேதி குறித்த சிறுமி வீட்டை விட்டு சென்றுள்ள நிலையில் தான் துறவரம் பூணுவதற்காக வீட்டை விட்டும் வெளியேறுவதாக அவர் கடிதம் ஒன்றை வைத்துவிட்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் சிறுமி எங்கு சென்றுள்ளார் என்பது குறித்து உறுதியாக கூற முடியவில்லை என பேருவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பேருவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு அரைக்கோளத்தில் இருந்தும் தெற்கு அரைக்கோளத்தில் இருந்தும் காற்று சங்கமிக்கும் வெப்பமண்டல குவிப்பு காரணமாக நாட்டின் காலநிலையை பாதிப்படையும் என கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் உவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அம்பாறை மாவட்டத்திலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் இரவில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். ஆகவே பொதுமக்களை அவதானமாக செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கந்தளாய் பாரதிபுரம் கிராமத்தில் இருபத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னர் எட்டு தமிழ் மக்களை கொலை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட ஐந்து போலீசாருக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி மனோஜ் தால்கொடபெட்டியவினால் இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் பாரதிபுரம் போலீஸ் நிலையத்துக்கு இணைக்கப்பட்டவர்கள் மற்றும் கொலை செய்யும் நோக்கத்துடன் சட்டவிரோதமாக கூடியிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். Constable Chandraratna Banaratha, constable Nimal Premasiri Konara, police கண்காணிப்பாளர் ஆர் எம் ரணராஜா பண்டார, உப போலீஸ் பரிசோதகர் வை எல் சோமரத்ன மற்றும் கான்ஸ்டபிள் செனர் பண்டார மெதவல ஆகியோருக்கு இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் பின்னர் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் பதிமூன்று போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக முதலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களை விடுதலை புலிகள் கொலை செய்த பின்னர் வழக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் ஏனையோர் சாட்சியங்களின்றி விடுவிக்கப்பட்ட நிலையில் ஐந்து பேர் மீது முப்பத்தி ஏழு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன.
வீடொன்றில் விபச்சார விடுதியை நடத்தி வந்த குற்றச்சாட்டில் தாய் மகள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கண்டி கந்தானை பகுதியில் விபச்சார விடுதியை நடத்தி வந்த மகள் முகாமையாளராகவும் தாய் காசாளராகவும் செயற்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த விபச்சார விடுதி தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபச்சார விடுதி குறித்து இரு வாரங்களாக விசாரணை கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு பெண்ணொருவரை கொள்வனவு செய்த போதே சந்தேக நபர்களை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஆன்லைன் மூலம் பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்கினால் முறைப்பாட்டாளர் இடத்துக்கு உடனடியாக போலீஸ் குழுக்களை அனுப்பி முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் புதிய முறையை அறிமுகப்படுத்த போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த நடவடிக்கை வார நாட்களில் அமல்படுத்தப்படவுள்ளதுடன் இனிமேல் பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்க போலீஸ் நிலையங்களுக்கு செல்ல வேண்டியதில்லை என போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளை டெல் ஐஜிபி என்ற போலீஸ் இணையதளம் ஊடாக வழங்கினால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் ஆலோசனையின் பேரில் கொழும்பு மாவட்டத்தில் இந்த நடவடிக்கை முதலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி இரண்டு போலீஸ் நிலையங்களிலும் இந்த புதிய முறையை அறிமுகப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவுகின்ற மழையுடன் கூடிய காலநிலையின் காரணமாக டெங்கு நோய் தொற்றினால் பாதிப்புக்குள்ளானோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தோராயிரத்து ஐம்பத்தைந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்களும் கம்பகா மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு நோய் தாக்கங்களில் இருந்து பாதுகாப்புடன் இருக்குமாறும் நுளம்பு பரவும் சாத்தியமற்றவாறு சூழலை சுத்தமாக பேணுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் பிறப்பு மற்றும் இறப்பு வீதங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் லக்சிகா கணேபொல தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதோடு இறப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ஆக இருந்த வருடாந்த பிறப்பு எண்ணிக்கை தற்போது இரண்டு லட்சத்து எண்பதாயிரமாக குறைந்துள்ளது. அது மாத்திரமின்றி வருடாந்த இறப்பு எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரமாக அதிகரித்துள்ளது. இந்நிலை தொடரும் பட்சத்தில் அது நாட்டின் சனத்தொகை பெருக்கத்தை பாதிக்கும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி உலகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.